வாழ்க்கையில ஒரு தடவையாவது இதை செஞ்சு சாப்பிட்டுடுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான மருத்துவ குணம் உள்ளது. இதை சாப்பிட்றதுனால எலும்பு தேய்மானம் பிரச்சனை சரியாகும், உடல் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி இது எல்லாத்தையுமே சரி செய்யும். இதை வச்சு இன்றைக்கி நாம அருமையான ரெசிபி சுலபமாக செய்ய போகிறோம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க. பிரண்டையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த பிரண்டை எங்கள் வீட்டில் தொட்டியில் நான் வளர்த்துட்ருக்கிறேன். அதிலிருந்து தான் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக நாம் நல்லெண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா பிரண்டையை வந்து வெறுமனே நம்ம கைகளால் எடுத்து உடைச்சோம்னா கையெல்லாம் அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துட்டு நல்லா அப்படியே கையிலால் குழச்சிக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது வந்து எலசாக இருக்கக்கூடிய பிரண்டை தான் எடுத்திருக்கிறேன். இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் சில நாறுகளெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக இருக்கிற பிரண்டையில் பார்த்தீங்கன்னா நார் இருக்கும். இதிலிருந்து நாம் இந்த மாதிரி எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா இப்படி உடச்சி எடுக்கணும். உடைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த நார் இதுலேருந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள், இந்த மாதிரி தான். அதுக்கப்புறமா இந்த சைடு இருக்கக்கூடிய நாரை இப்படி நகத்துலேயே நம்ம பிச்சு எடுத்துடலாம். அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஆனால் முத்துன பிரண்டையில் மட்டும்தான் இதெல்லாம் இருக்கும், எலசாக இருக்கிறதுல இருக்காது. நான் அதையும் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறமா இந்த நார், இந்த இலை, இந்த கணு இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதை உடைக்கும் பொழுது அப்படியே நாரை பிச்சுக்கோங்க. சேர்த்து பிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த நார் அப்படியே சேர்ந்து வரும். இன்னொரு துண்டும் அதுலேருந்து கிழண்டு வந்துருச்சு பாருங்கள். இதில் சைடில் இருக்கக்கூடிய நாரையும் நம்ம எடுத்துடலாம். இது வீட்டு பிரண்டைங்கிறதுனால ரொம்ப நார் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இதே நம்ம கடைகளில் வாங்கினா பிரண்டை இன்னும் கனமாக இருக்கும், ரொம்ப முத்தி இருக்கும். அதனால நார் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தான் நாம் சுத்தம் செய்ய போகிறோம். நான் எலசாக இருக்கிற பிரண்டையில் காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப எலசாக கொழுந்தாக இருக்குது. இதில் இப்படி பாருங்கள், உடச்சோன்னா நார் ரொம்ப வரவே இல்லை, ரொம்ப லேசான நார் தான் இருக்குது. அதை வந்து சுற்றிலும் நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கத்திரிக்கோலை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி சிசர் வச்சுட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. இந்த குட்டி குட்டி துண்டுகளாக தான் நாம் வெட்டி எடுக்கணும். எலசுக்கெல்லாம் வந்து நம்ம சிசரை வச்சு வெட்டி எடுத்தாலே போதும், அதில் நார் கிடையாது. நான் தான் உரித்து காமிச்ச நாரே வரலை. இதே மாதிரி நான் பிரண்டையை சுத்தம் பண்ணி மொத்தத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பிரண்டை எல்லாத்தையுமே நான் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நாம் வதக்கி எடுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் இல்லைன்னா கடாய் வச்சுக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நாம் சுத்தம் பண்ணி வச்ச இந்த பிரண்டை அதை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டு நிறம் மாறிடும், உள்ளே வதங்காமல் போயிடும். பிரண்டையை பொறுத்த வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கலைன்னா நாக்கில் நமக்கு அரிப்பு ஏற்படும். கையில் உரிக்கும் பொழுது எப்படி அரிப்பு ஏற்படும், நம்ம நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு உரிக்கிறோமோ அதே மாதிரி சரியாக வதங்காமல் போயிட்டால் நம்ம சாப்பிட்ட பிறகு நாக்கில் வாயில் அரிப்பு ஏற்படும். அதனால் பிரண்டையை நல்லா வதக்கணும், நல்லா நிறம் மாறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நம்ம வதக்குற மாதிரி இருக்கும். இந்த பிரண்டையில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எலும்பு தேய்மானம் இருந்தால் சரி பண்ணிடும். உடஞ்ச எலும்பை கூட ஒன்று சேர்க்க வைக்கும். நம்ம புத்தூர் கட்டுலாம் போட்டுட்டு வருவோம் எலும்பு உடஞ்சிருச்சுன்னா. கூடவே பிரண்டையை சமைச்சு சாப்பிடும் பொழுது சீக்கிரமாகவே அந்த எலும்பு ஒன்று சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி எல்லாத்தையுமே சரி செய்யும். நம்மளுடைய ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட்டு அந்த ரத்த ஓட்டத்தை சீராக்கும். ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய கொழுப்பை நம்ம கரைச்சி ரத்த ஓட்டத்தை ஒரே சீராக்குங்க. ஹார்ட் அட்டாக்கே வராது. பிரண்டையை வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து நம்ம விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பிரண்டை கொஞ்சம் லேசாக வதங்கியிருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நாம் வதக்க வேண்டியிருக்கும். பிரண்டை பாருங்கள், நான் 10 நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கிறேன். நல்லா நிறம் மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம சேர்க்கும்பொழுது என்ன நிறத்தில் இருந்தது. இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு வெளி பச்சை நிறத்தில் இருக்குது. கூட ப்ரௌன் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் எண்ணெய் வடித்து எடுக்கிறதுக்காக நான் சல்லி கரண்டி போட்டு தான் எடுக்க போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் மீதம் இருக்கிற எண்ணெயிலேயே மற்ற பொருளையும் நம்ம வறுத்துக்கலாம். அதனால் வேஸ்ட் ஆகாது. பிரண்டையை நான் பாருங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டேன். சுத்தமாக எண்ணெய் வடித்து எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற எண்ணெயில் மற்ற பொருள் எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். நான் 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்குதுங்க. இதை அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு கொஞ்சமாக நாம் உளுத்தம்பருப்பு சேர்த்து விட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு வறுக்கக்கூடாதான்னு கேட்பீங்க, கருகிடும். அதுக்காக தான் நான் இப்போ சேர்த்து விட்டுக்கிறேன். பருப்பு சேர்க்காமலும் நீங்கள் செய்யலாம். பருப்பு சேர்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். லேசான கோல்டன் கலர் வரும் பொழுது நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து அப்படியே பெரட்டிடலாம்.
நீங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்திங்கன்னா கருகிடும். அப்படி இல்லைன்னா பருப்பு தனியாக நம்ம வறுத்து எடுத்துகிட்டு தான் செய்யணும். இப்போ நம்ம அப்படியே வெங்காயத்தோடு சேர்த்து பெரட்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே ஒன்று சேர்ந்து கலர் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். வெங்காயமும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் நீங்கள் நல்லா பரட்டி விடுங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் 2 நிமிஷமாக நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா நிறம் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்து விட்டுக்கலாம். 2 பெரிய தக்காளியை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா பரட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நிறமும் கரெக்டாக இருக்குது. அதுக்காக தான் உளுத்தம்பருப்பு நான் அந்த டைமில் சேர்த்தேன். கூடவே நம்ம பூண்டு சேர்த்து விட்டுக்கலாம். 10 பல்லு பூண்டை நான் தோல் உரித்து வச்சுருக்கிறேன். நான் ரெண்டு ரெண்டாக பொளந்து தான் தோல் உரித்தேன், அதனால் அந்த மாதிரியே சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட 9 மிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்கி விடுங்க. நான் 5 நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கேங்க. நாம் சேர்த்த பூண்டு பாருங்கள் நல்லா நிறம் மாறிடுச்சு. தக்காளி, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நான் சேர்த்த உளுத்தம்பருப்பும் பாருங்கள் கரெக்டான நிறத்தில் வந்திருக்கு. அதாவது பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் கொஞ்சம் புளி சேர்த்து விட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். புளி பார்த்திங்கன்னா நான் குட்டி எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நார் எல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு இந்த புளியை வந்து நம்ம அப்படியே பிச்சு போட்டுக்கலாம். பரவலாக பிச்சு போட்டுக்கோங்க. இந்த நார் மட்டும் இருக்கக்கூடாது, இதெல்லாம் எடுத்துருங்க. புளி சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடுங்க. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நாம் வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி எல்லாமே இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கலாம். ஆறுன வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா வதக்கி வச்ச இந்த பிரண்டை இதையும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். லேசாக எண்ணெய் இருக்கும் அதில், பரவாயில்ல, நல்லெண்ணெய் தான் சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம வடித்து எடுத்தாலும் கொஞ்சம் எண்ணெய் அதில் ஒட்டிகிட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விடாமல் ஒரு சுற்று சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சேங்க. அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலே பாதி அரைப்பட்டுடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு நாம் இது வரைக்கும் உப்பு சேர்க்கவே இல்லை, அதனால் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடியே கூட சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பவுலுக்கு மாற்றிட்டு கூட கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் இதை பவுலுக்கு மாற்றி விட்டுடுறேன்.
நமக்கு pirandai chutney தயாராகிடுச்சுங்க. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வதக்குன அந்த பேனையை கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம்லாம் லேசாக பொரியட்டும். கடுகு சீரகம் பெருங்காயம் எல்லாமே இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க. நாம் ஒரு வரமிளகாய் அதை போட்டுக்கலாம் வாசனைக்காக. ஒரு இனுக்கு கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். எண்ணெய் அதிகமாக இருந்தால் படப்படன்னு பொரிஞ்சிருக்கும். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய வதக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளவுதாங்க, அருமையான pirandai chutney தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கு நமக்கு kaara chutney மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கோம். பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். நம்ம பிரண்டை சேர்த்தோங்கிறது நம்ம சொன்னாதாங்க தெரியும். அந்த பிரண்டையோட ஃப்ளேவர் எந்த இடத்துலையுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கார சட்னின்னு சொல்லி கூட நீங்கள் கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் pirandai சட்னினாலே சாப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. அதில் அரிப்பு இருக்கும், நாக்கு அரிக்கும், கை அரிக்கும்னு. பதமாக செஞ்சால் எந்த அரிப்புமே இருக்காதுங்க. நான் சொல்கிற டிப்ஸில் பயன்படுத்தி நீங்கள் pirandai chutney செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான சட்னிங்க. அதிக மருத்துவ குணமுள்ள Chutney. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் நீங்கள் இந்த சட்னியை சாப்பிட்டுட்டு வந்தால் போதும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். என்னென்ன பிரச்சனைகள் சரியாகுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதிக மருத்துவ குணமுள்ள pirandai chutney ரொம்ப ரொம்ப சூப்பராக சுலபமாக நம்ம செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.